வ.உ.சி செய்த முதல் வேலை, அரங்கங்களுக்குள் நடந்து கொண்டிருந்த பேராய கூட்டங்களை, காங்கிரஸ் கூட்டங்களை எல்லாம் பொது வெளிக்கு கொண்டு வந்தது. பொது வெளி என்கிற சொல்லே வ.உ.சி காலத்துல தான் வருது. பொது ஜனம், பொது வெளி, மொழி தமிழ், மூன்று. பொதுமக்களுக்காக பேசுகிறார். அறிஞர்கள் சமூகத்தில் இருக்கிற உயர்ந்த மனிதர்களுக்காக பேசுவதில்லை. நூறு பேர் இருப்பார்கள், ஐம்பது பேர் இருப்பார்கள். அவர்களிடம் பேசி எப்படி இந்த தேசம் விடுதலை பெறும்? இங்கே இருக்கிற லட்சக்கணக்கான மக்களிடம் பேசுவதன் மூலம் அல்லவா இந்த தேசம் விடுதலை பெறும்? ஆகையினால் லட்சக்கணக்கான மக்களிடம் எந்த மொழியில் பேசுவீர்கள்? ஆங்கிலத்தில் பேசினால் அவர்களுக்கு என்ன புரியும்? ஆகையினால் தமிழில் பேச வேண்டும். லட்சக்கணக்கான மக்களை அரங்கங்களுக்குள் எப்படி அழைப்பீர்கள்? ஆகையினால் மக்கள் இருக்கிற பொதுவெளிக்கு போய் பேசுவோம். அப்ப பொது வெளி வருகிறது, பொது மக்கள் வருகிறார்கள், பொது மொழி வருகிறது, தாய்மொழி வருகிறது. களம் மக்களுக்காக திறந்து விடப்பட்டு விட்டது. காந்தியினுடைய மாபெரும் வெற்றி எல்லா மக்களையும் அவர் அரசியலுக்குள் இழுத்தார் என்பதுதான். அதற்கான தொடக்க புள்ளி வேலைகளை எல்லாம் செய்தவர் இங்கே வ.உ.சி. வ.உ.சியினுடைய அரசியல் தரப்பு வேறு, காந்தியினுடைய அரசியல் தரப்பு வேறு. ஆனால் சுதேசியம் என்ற நிலையிலும், வெள்ளைக்காரனை புறக்கணித்தல் என்ற நிலையிலும், அவனுடைய பொருளாதார மேலாதிக்கத்தை உடைத்தல் என்ற நிலையிலும், பொதுமக்களிடம் போய் பொதுமக்களின் மொழியில் பொதுமக்களிடம் உரையாடுவது, பொதுவெளியில் உரையாடுவது என்ற நிலையிலும் வ.உ.சியும் காந்தியும் ஒரே நிலைதான் எடுத்திருக்கிறார்கள். ஆனால் இவர் வேகமாக இருக்கிறார், காந்தி வேறொரு வழியை தேர்ந்தெடுக்கிறார். வேறுபாடுகள் இருக்கின்றனவே ஒழிய அவர்களுடைய அடிப்படை உணர்ச்சிகள் ஒரே மாதிரியாகத்தான் இருந்திருக்கின்றன. அப்ப வ.உ.சி வந்து திட்டம் மக்களை சந்தித்து திரும்ப திரும்ப பேசுவது, இந்த தேசத்தை பற்றிய அறிவை, மக்கள் இருக்கிற அடிமை நிலையை அவர்களுக்கு உணர்த்துவது, இதை வ.உ.சி இடைவிடாமல் செய்கிறார். அவருக்கு துணையாக சுப்பிரமணிய சிவா வந்து சேர்கிறார். வ.உ.சியும் சுப்பிரமணிய சிவாவும் பேசாத இடங்கள் இல்லை என்கிற நிலைக்கு இந்த மாவட்டம் ஆளாகிறது. பாரதி குறிப்பெழுதுகிறான், சென்ற சுபகிருது வருடத்திலே சென்ற சுபகிருது வருடத்திலே பாரத நாட்டில் சர்வ சுபங்களுக்கும் மூலாதாரமாகிய தேசபக்தி என்ற நவீன மார்க்கம் தோன்றியது. தேசபக்தி என்பது ஒரு நவீன மார்க்கம். அதுவரைக்கும் சிவபக்தி இருந்தது, விஷ்ணு பக்தி இருந்தது. இப்போது தேசபக்தி என்று புதிதாக ஒரு மார்க்கம் தோன்றி இருக்கிறது. அது சகல சௌபாக்கியங்களுக்கும் ஆதாரமாக சிறப்பாக வளர்ந்து வருகிறது. வளர்வதற்கான அடிப்படை ஆதாரமாக செயல்பட்டவர் யார் என்றால் வ.உ.சி. வ.உ.சி வேலை செய்கிறார், பாரதி பாடுகிறார். நாம் இருக்கும் நாடு நமதென்பதறிந்தோம், இது நமக்கே உரிமையாம் என்பதறிந்தோம். எப்ப வ.உ.சி மாதிரியான ஒரு ஆள் வந்து அறிவு கொளுத்துகிற போதுதான் நாம் இருக்கும் நாடு நமதென்பதும் இது நமக்கே உரிமையாம் என்பதுமே நமக்கு விளங்குகிறது. அப்ப அறிவு கொளுத்துகிற வேலை முதன்மையான வேலை, அதை செவ்வனே செய்கிறார். அவன் வந்து பாரதி பாடுறான் வெள்ளைக்காரனை பார்த்து, பொழுதெல்லாம் எங்கள் செல்வம் கொள்ளை கொண்டு போகவோ நாங்கள் சாகவோ, அழுது கொண்டிருப்போமோ ஆண் பிள்ளைகள் அல்லமோ உயிர் வெல்லமோ என்று எதிர்பாட்டு பாடுகிற நிலை.